வணக்கம். இது தமிழ் வீட்டின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைவு பேச்சுவார்த்தைக்கு சஜித் இணக்கம். இடைநிறுத்தப்பட்ட காப்போத்தா உயர்தர பரீட்சை வெளியான அறிவிப்பு. யாழில் போதைப் பொருளுடன் பெண் உட்பட ஐவர் அதிரடி கைது. மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்படும் பாடசாலை வெளியான அறிவிப்பு. யாழில் சீரற்ற காலநிலை பலர் பாதிப்பு. வடமாகாண முஸ்லிம் பாடசாலைகளுக்கு அவசர விடுமுறை கோரி ஆளுநருக்கு கடிதம். தெஹிபலே மில்லியின் சொத்துக்கள் முடக்கம். வெள்ளை மாளிகை அருகே துப்பாக்கிச்சூடு, 2 தேசிய காவல்படை வீரர்கள் படுகாயம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகளை ஒன்றிணைப்பதற்கான முழு பொறுப்பையும் ஏற்பதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தீர்மானித்துள்ளார்.
இந்த நிலையில் அவரின் அந்த தீர்மானத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியை ஒன்றிணைக்கும் வேலை திட்டம் தொடர்பிலான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பாளர் சாகல ரத்நாயக் ஆகியோர் தலைமையில் குழுவொன்றை நியமிக்கவும் அந்த கட்சி தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான சகல கலந்துரையாடல்களையும் மேற்குறிப்பிட்ட குழுவினர் முன்னெடுப்பார் என்று ஐக்கிய தேசிய கட்சி மேலும் தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டு காபோதர உயர்தர பரீட்சை 2 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக லியனகே விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் ஆகிய இரு தினங்களிலும் பரீட்சை நடைபெறாது என அவர் தெரிவித்துள்ளார். புதிய பரீட்சை திகதிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என இந்திக லியனகே குறிப்பிட்டார்.
யாழில் கிரோயின் மற்றும் கஞ்சா போதைப் பொருட்களுடன் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் தலைமையக காவல் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நேற்று இந்த கைது இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் காவல்துறையினர் நடத்திய சோதனை நடவடிக்கைகளின் போது குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் 4 ஆண்களும் மற்றும் கேரள கஞ்சா போதைப் பொருளுடன் ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மில்லிகிராம் மற்றும் கிராம் அளவில் மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் தொடர்பில் சந்தேக நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த யாழ்ப்பாணம் காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளும் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மோசமான வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்றிலிருந்து மறு அறிவிப்பு வரும் வரை பாடசாலைகள் மூடப்படுகின்றன. கிழக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு நேற்று இரவு 9:33க்கு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. மேலும் நாட்டின் சீரற்ற காலநிலை காரணமாக நவம்பர் 30ஆம் தேதி வரை கிழக்கு மாகாண முன்பள்ளி பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 219 குடும்பங்களைச் சேர்ந்த 706 மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது.
இதன்போது ஒரு வீடு முழுமையாகவும் 15 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது. அத்தோடு யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது ஒரு இடைத்தங்கல் முகாம் அமைக்கப்பட்டு 9 மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நெடுந்தீவிற்கான நோயாளர் கடல் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நிலவும் மழையுடன் கூடிய காற்று காரணமாக 171 குடும்பங்களைச் சேர்ந்த 560 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக கடற்போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளமையால் நெடுந்தீவு மக்களை மிக அவதானமாக இருக்குமாறு நெடுந்தீவு வைத்தியசாலை நிர்வாகம் கோரியுள்ளது. சீரற்ற காலநிலையால் நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையில் இருந்து கடல் வழியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்காக நோயாளர்களை இடமாற்றீடு செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. எனவே நெடுந்தீவு மக்கள் அனைவரையும் விபத்துக்கள், பாம்புகடி உள்ளிட்ட தவிர்க்கக்கூடிய நோய் நிலைகளை குறைத்து வீடுகளில் அவதானமாக இருக்குமாறு நெடுந்தீவு வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கடற்போக்குவரத்து தடைப்பட்டுள்ள நிலையில் நெடுந்தீவு வைத்திய அதிகாரியினால் நோயாளிகளை யாழ்ப்பாணத்திற்கு மேலதிக சிகிச்சைக்காக வான்வழியாக அனுப்பி வைக்க விமானப்படையினரூடாக நடவடிக்கை எடுப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் நிலவும் தற்போதைய சூழலை முன்னிட்டு முஸ்லிம் பாடசாலைகளுக்கு உடனடி அவசர விடுமுறை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் முத்து முகமது வடமாகாண ஆளுநருக்கு இன்று அவசர கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தனது கடிதத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பாதுகாப்பு, போக்குவரத்து சிக்கல்கள், மேலும் சில பகுதிகளில் உருவாகியுள்ள அமைதியற்ற நிலை என பல காரணங்களை முன்வைத்து நிலைமை சீராகும் வரை குறித்த பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆளுநர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
வெளிநாட்டில் மறைந்திருந்து தென் மாகாணத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான மத்துக்கமை ரொசான் சத்சாரா எனப்படும் தெகிபலை மல்லிக்கு சொந்தமான 25 கோடி ரூபாவுக்கும் அதிகமான மதிப்புள்ள சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது.
தெக்கவல்லியில் உள்ள 5 கோடி பெறுமதியான வீடு, காணி மற்றும் 20 கோடி ரூபாய் பெறுமதியான 5 மீன்பிடி படகுகள் உட்பட உறவினர்களின் பெயர்களில் கொள்வனவு செய்யப்பட்ட சொத்துக்கள் என்பன முடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2006ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க நிதி மோசடி சட்டத்தின் கீழ் இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சொத்து தெஹிபலே மல்லியின் மனைவி, மனைவியின் தாய் மற்றும் மனைவியின் சகோதரியின் கணவர் ஆகியோரின் பெயர்களில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் ஒருவர் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் தேசிய காவல்படை வீரர்கள் 2 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர்.
அவர்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பில் சம்பவ இடத்தில் பலத்த காயங்களுடன் சந்தேக நபர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் மிகவும் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் எனவும் நமது மாபெரும் தேசிய காவல்படையும் நமது ராணுவ மற்றும் சட்ட அமுலாக்கத்துறை அதிகாரிகளை கடவுள் ஆசீர்வதிப்பார் என்றும் அவர்கள் உண்மையிலேயே சிறந்த மனிதர்கள். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக நானும் உங்கள் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பேன் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைவு பேச்சுவார்த்தைக்கு சஜித் இணக்கம். இடைநிறுத்தப்பட்ட க.பொ.த உயர்தர பரீட்சை வெளியான அறிவிப்பு. யாழில் போதைப் பொருளுடன் பெண் உட்பட ஐவர் அதிரடி கைது. மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்படும் பாடசாலை வெளியான அறிவிப்பு. யாழில் சீரற்ற காலநிலை, பலர் பாதிப்பு. வடமாகாண முஸ்லிம் பாடசாலைகளுக்கு அவசர விடுமுறை கோரி ஆளுநருக்கு கடிதம். தெஹிபலே மில்லியின் சொத்துக்கள் முடக்கம். வெள்ளை மாளிகை அருகே துப்பாக்கிச்சூடு, 2 தேசிய காவல்படை வீரர்கள் படுகாயம்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.